வணக்கம் நண்பர்களே, டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் டிடிஎச் தமிழன். இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Airtel Xstream four point zero புது பாக்ஸ் வந்து ஹைப்ரிட் மாடலில் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த பாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது இது வந்து பாக்ஸோட அளவு எல்லாமே சின்னதாக்கிட்டாங்க. உள்ள இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன அப்படி சிறப்புகள் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட போகிறோம் குட்டியாக. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்து டிவியில் செட் பண்ணி அதோடைய ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம ஆஃபர் அப்புறம் ஏதாவது ரீ ரீசார்ஜ் பண்ணுற டிஸ்கவுண்ட் அப்போ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு விவரமாக பதில் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய Xstream three point zero box. இதுக்கும் இதுக்குமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் அளவில் ரொம்ப வித்தியாசம் வந்து இருக்குது. பாக்ஸ் வந்து ரொம்ப சுருக்கிட்டாங்க. இதில் பாக்ஸ் மேலே கூகுள் ப்ளே போட்டிருக்காங்க, Prime Video, Netflix, Xstream Play, YouTube, இந்த ஓடிடிலாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த பக்கம் என்னென்னா எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் கம்பெனியோட ப்ரொடக்ஷனை பற்றி முதல்ல மொத்தமாக போட்டிருக்காங்க. அப்புறம் பாக்ஸோட ஸ்டிக்கர் விட்டுருக்காங்க. பின்பக்கம் பார்த்தோம்னா கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது, அதை போட்டிருக்காங்க. அப்புறம் டால்பி அட்மாஸ் இருக்குது, அதை போட்டிருக்காங்க. கூகுள் ப்ளே ஸ்டோர் போட்டிருக்காங்க. ஃபோர் கேல வீடியோ பார்த்துக்கலாம், அதை போட்டிருக்காங்க. எதனா ஆப் வேணால் நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் கேஸ்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. க்ரோம் கேஸ்ட் வேறு, மிரரிங் வேறு. அது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு வந்து புரியாது. அதனால் அது பார்க்குறப்ப கரெக்டாக பார்த்துக்குங்க. ப்ளூடூத் வந்து கொடுத்துருக்காங்க ரிமோட் பேர் பண்ணுறதுக்கு. இந்த பாக்ஸை நான் வந்து ஏற்கனவே வந்த போய் நான் வந்து ஆர்வத்தில் பிரித்து பார்த்தேன். இப்போ உங்களுக்காக நான் திருப்பி இன்னொரு டைம் வந்து பிரித்து காட்டுறேன். பாக்ஸ் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து கவரில் வரும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்லாம் கொடுக்கல, கவரை வந்து கட் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கு இந்த விஷயம். ஒரு பேட்ரி வந்து இதில் வந்து ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹெச்டிஎம்ஐ கேபிள், அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரீம் ரிமோட் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சிடுறேன். ஹெச்டிஎம்ஐ கேபிள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்ஐலாம் ஒன்றும் வித்தியாசம்லாம் அவ்வளோவா தெரியல. அதுக்கப்புறம் அடாப்டர் அடாப்டர் சைஸை வந்து ரொம்ப வந்து சின்னதாக்கிட்டாங்க. இப்போ வர பாக்ஸ்லாம் அந்த மாதிரி அடாப்டர் தான் வருது. ரெண்டு ஆம்ஸ் அடாப்டர். இந்த அடாப்டரு அடாப்டரோட சைஸும் சின்னதாகிடுச்சு.
அப்புறம் ரிமோட், ரிமோட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ளா ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த இடத்துல மேடாக இருக்க மாதிரி இருக்குது. ரிமோட்டும் நல்லா தான் இருக்குது. ரிமோட் வந்து பழைய அப்படியே தான் இருக்குது. இந்த பின்னாடி மட்டும் இந்த மேலே வந்து மேடாக கொடுத்துருக்காங்க. அதுதான் தவிர மற்றபடி இதில் வேறு எதுவும் புதுசாக எதுவும் கொண்டு வரல. முன்னாடி இதில் வந்து கூகுள் சிம்பிள் இருக்கும். இப்போ வந்து அந்த மைக் சிம்பிள் மட்டும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸு பாலிதீன் கவர்லாம் கட் பண்ணிட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. பாக்ஸ் நண்பர்களே, பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாகிட்டாங்க. இப்போது பாக்ஸ் ஹெச்டி பாக்ஸ் நம்ம வாங்கினோம்னா அந்த பாக்ஸ் வந்து இவ்வளோ தான் அகலம் வரும். இப்படி வந்து இந்த அளவு தான் வரும். அதை விட கொஞ்சம் மட்டும் பெருசாக கொடுத்துருக்காங்க பாக்ஸு. பாக்ஸ் முன்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட சிம்பிள் கொடுத்து எக்ஸ்ட்ரீம் டிவின்னு கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே ஹெச்டிஎம்ஐ டால்பி அட்மாஸோட இது கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் எதுவும் இல்லை. இந்த பக்கம் மட்டும் அந்த வாரண்டி சீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சில ஏமாற்றம் தான் அதில் வந்துருச்சு. ஏன்னா நிறைய இது வந்து கொடுக்காம விட்டுருக்காங்க. சேட்டலைட் பின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு பின் கேபிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மல் டிவிக்கும் வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐ போட்டு எல்இடி டிவி இருந்தால் நீங்கள் ஹெச்டிஎம்ஐ போட்டு பார்த்துக்கலாம். பவர் பவர் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரீசெட் பட்டன் சொல்லிட்டு ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ பாக்ஸ்லேயும் ஃபோர் பாக்ஸ்லேயும் அது வந்து இருக்குது. டூ பாயிண்ட் ஒன்லேயும் இருக்காது. ஆனால் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தொடப்பு குச்சியோ அல்லது ஊக்கியோ வச்சு கொடுத்து ரீசெட் பண்ணிக்கலாம். பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் யார் போகிறதுக்கான வென்டிலேஷன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுக்கலன்னா பென்ட்ரைவ் போடுற போர்ட்டு இல்லை, அப்புறம் ஈத்தர்நெட் போர்ட்டு வந்து அதுவும் இல்லை, மெமரி கார்டு போகிற ஸ்லாட்டு த்ரீ பாயிண்ட் ஜீரோ அந்த பாக்ஸில் இருக்கும் அதுவும் வந்து இல்லை. இந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்குது. எனக்கு வந்து இது வந்து தனியாக சொல்லணும்னா எனக்கு திருப்தி இல்லை இந்த மாதிரி கொடுத்தது. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் த்ரீலேயே அவ்வளோ வந்து சிறப்புகள்லாம் கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ரீம் ஃபோரில் வந்து அந்த பென்ட்ரைவ் போகிற ஆப்ஷன் கட் பண்ணாங்க எக்ஸ்ட்ரீம் டூ பாயிண்ட் ஒனில். இப்போ இதில் வந்து பென்ட்ரைவ் போகிற ஆப்ஷன் கட் பண்ணி விட்டாங்க. மெமரி கார்டு போகிறது தான் இல்லாமல் இருந்தது. இப்போ பென்ட்ரைவ் போகிறது இது பண்ணிட்டாங்க. ஈத்தர்நெட் போட்டு எடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எனக்கு அந்த அளவு திருப்தி கொடுக்கல இந்த பாக்ஸு. இது வந்து ஆன் பண்ணால் தெரியும். இதில் வந்து ஒரு குட்டி பல்பு மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்குது எக்ஸ்ட்ரீம் டிவின்னு இருக்குது. நான் இப்போ வந்து இந்த பாக்ஸ் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணி இன்ஸ்டலேஷன் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், பாருங்கள். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து பன்னெண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஸ்டோரேஜ் வந்து பத்து ஜிபி வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் ஸ்டோரேஜ் அவ்வளோதான் இருக்குது. இதுதான் நண்பர்களே இந்த பாக்ஸில் இருக்கிற இது. இது டிவி கொஞ்சம் வந்து என்கிட்ட வந்து சின்ன டிவி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து எதுவும் சொல்லாதீங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த அன்பாக்சிங் வீடியோவை. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சொல்லணும்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எந்த பாக்ஸு ஒர்த்து அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.